ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பீஃப் கறி வச்சு ஒரு புதுவிதமான ரெசிபி பண்ண போகிறோம். நல்லா கழுவி தண்ணியை வடித்து எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் பெரிய துண்டாக போட்டேன்னு நினைக்க வேணாம், அதுதான் அதில் உள்ள ரகசியமே. எல்லாத்தையும் போட்டிருக்கோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான மசால் பொடி சேர்க்குறோம். மல்லிப்பொடி, கறி மசாலா பொடி, மஞ்சத்தூள், மிளகாப்பொடி. மிளகாப்பொடி தேவைக்கு, இது கொஞ்சம் காரமாக இருக்கும், கலர் கம்மியாக இருக்கும். மல்லித்தூள், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், தேவையான உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இதை அப்படியே நம்ம வந்து நல்லா பெதறி ஊற வைக்கவெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் தயிர் ஊற்றி ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே லிட்டை போட்டு வேக வச்சிடணும். லிட்டை போட்டு வேக வச்சதுக்கப்புறம் தான் இதனுடைய என்ன செய்ய போகிறோங்கிறதே தெரியும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஐம்பது மில்லி தயிர் எல்லாம் போட்டுட்டு நல்லா பெசரிட்டு இதை நீ ஃப்ரிட்ஜில் இப்போயெல்லாம் வைக்க தேவையில்லை. நம்ம லிட்டு தான் டைரெக்டாக போடணும். லிட்டு போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அந்த நம்ம அடுத்து என்ன பண்ணுறோமோ ரோஸ்டிங், அதை நம்ம வந்து அதுக்கப்புறம் அந்த ரோஸ்டிங்க்கான மசாலா எல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வைக்கணும், ஃப்ரீசரில். அந்த தயிர் கோப்பையை மட்டும் கழுவி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான் போதும். நம்ம லிட்டை போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டேன். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. செக்கி குயிக் லிட்டை எடுத்து போட்டு மூடுறோம். நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு டர்போ சாஃப்ட்டு வந்ததும் நம்ம ஒரு மூணு நாலு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா பெரிய கறியாக போட்டிருக்கோம், பீஃப் வேறு நல்லா வேகணும். அதுக்காக சாஃப்ட்டில் வச்சிடணும். இப்போ நான் அடுப்பு ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன். ரெட் மார்க் மூவ் ஆனதும் உங்களுக்கு காட்டுறேன். சாஃப்ட் வந்துருச்சு. நான் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இவ்வளோ நேரம் ஃபுல்லில் தான் இருந்துச்சு. இப்போ கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம், ஒரு நிமிஷத்தில் டர்போ வந்துடும். டர்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், டர்போ வந்துருச்சு. மூணு நாலு நிமிஷம் வரைக்கும் விட்டுட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். ஏர் போனோன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், திறக்கலை, நான் காட்ட முடியலை. நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ணி பண்ணுவோம். ஆறிடுச்சு. ஆறின பிறகு தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த குக்கர்லேயே இதை எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு பேட்டர்ன் ரெடி பண்ணி ரோஸ்டிங் பண்ணலாம்.
பேட்டர்ன் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு எடுத்து பொரிச்சுக்கிறலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் மசாலா அரைக்கிறதுக்கு பார்க்க காட்டுறேன். இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு ஒரு ஒன் ஒரு ரெண்டு சில் தேங்காய் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி நுணுக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு ஜீரகம் இல்லை போடக்கூடாது. சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மிளகு அளவு ஓரளவு பார்த்துக்கிட்டிங்கல்ல. இதோடு சேர்த்து சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து உப்பு தேவையில்லைன்னா ஆல்ரெடி பீஃப்லேயே நம்ம வேக வைக்கையில் உப்பு நல்லா சுள்ளுன்னு போட்டுட்டோம். அதனால் இந்த மசாலா பொடி போடுறோம். போ இந்த மசாலாவை அரைச்ச மசாலாவை போட்டுட்டு அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு இப்போ நம்ம பெதறோம். பாருங்கள், மசாலா அரைச்சது போட்டுட்டு அரிசி மாவும் கொஞ்சம் போட்டாவா நல்லா பைண்டிங்காக பிடிச்சிக்கிறோம். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சோண்டு எள்ளும் போட்டுக்கிறோம். எள் சும்மா சைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இப்படியே நம்ம ஃப்ரீசரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்து ஒன்றுன்னா நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கிறலாம். குக்கர் ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பீஃப் வெளியே எடுத்துட்டோம் ஃப்ரிட்ஜில் இருந்து. நான் இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். குக்கர் காயாமல் எப்பயுமே எண்ணெயை ஊற்றிடக்கூடாது. காஞ்சதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ரொம்ப நிறையா வேணாம், ஓரளவு போதும். எண்ணெய் காயப்போகுது. எண்ணெய் காயலை இப்போ தானே ஊற்றிருக்கோம். இதில் வந்து இந்த டேஸ்ட்டுக்காக, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் பெரிய மிளகாயாக இருந்தால் இன்னும் அது பார்க்க லுக்காக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் போட்டுறணும். போட்டு ரெண்டு கொதி கொதிக்க விட்டுட்டு நம்ம கருவேப்பிலை போடணும். ஆனால் நம்ம பீஃபை போட்டுட்டு கருவேப்பிலையை போடலாம். ஒவ்வொரு பீஸாக எடுத்து கோட்டிங் பண்ணி அதெல்லாம் போட்டுடலாமா. கோட்டிங் மீன் இருக்க மசாலாவை நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெயை நிறையா ஊற்றி பொரிக்கிறா இருந்தாலும் பொரிக்கலாம். எனக்கு வந்து எண்ணெய் நிறையா ஊற்றவே பிடிக்காது. அதை நம்ம ஏஎம்சியில் பண்ணுறதுனால தேவையும் இல்லை. ஒன்றுன்னா எடுத்து டக்கு டக்குன்னு போட்டுடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதை இப்போ நான் திருப்புறேன். அப்படியே ஒன்றா நம்ம வந்து எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ரோஸ்ட் ஆகணும். ஆனதுக்கப்புறம் திருப்பணும், இல்லாட்டி அந்த மசாலா உடையும். இப்போ எல்லாத்தையும் நான் திருப்பியாச்சு. இப்போ நான் கருகாப்பில் போடுறேன். அடுப்பு சிம்லே தான் இருக்கணும், இல்லைன்னா டக்குண்டு உங்களுக்கு மசாலா கருகிரும். சிம்லே இருந்தால் தான் உள்ள வரைக்கும் அந்த மசாலா ரோஸ்டிங் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆனால் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்கணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி தான் அதை நம்ம எடுக்கணும். நல்லா எண்ணெயும் அதில் ஏறி இருக்குது. இப்படி ரொம்ப நேரம் நம்ம வடிக்க வடிக்க எண்ணெய் போயிடும். அது ஆறுன பிறகு தான் அந்த மொறுமொறுப்பு தெரியும். ஒரு மசாலா வாசத்தோட கறி சாஃப்டாக சுருக்குன்னு இருக்கும், சரியான உரப்பாக இருக்கும். இது வந்து ஒரு ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சொல்லையில் எச்சி ஊறுது. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். அடுத்த ரவுண்டு போட போகிறேன். இந்த எண்ணெயை போதுமானது. ஹீட்டாக இருக்கிறதுனால மிளகா தெறிக்கும், பார்த்து தான் நீங்கள் செய்யணும். அடுப்பு நான் கூட்டவே இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கேன். சிம்மில் தான் இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து. ஹீட் ஆகுற வரைக்கும் தான் ஃபுல்லில் வச்சுருந்தேன். ரெண்டு ரவுண்டு தான் போட்டிருக்கேன். இதை எடுத்து நான் ஃப்ரீசரில் அப்படியே வைக்க போகிறேன். இன்னொரு நாளைக்கு இதை எடுத்து நம்ம இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி எண்ணெயே ஊற்றலை. நான் அழகாக இதே துண்டு துண்டாக வந்திருக்கு. அது கூட கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஊற்றவும், கம்மியான எண்ணெயிலேயே பாருங்களேன், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிராமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. முடியட்டும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக பார்க்க ஒரு ரிச்சாக இருக்குன்ட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது கறி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே மசாலா வந்து கொஞ்சம் ஒரு மொறுமொறுப்பு இருக்குது. மசாலாவை பிச்சு எடுத்தோம்னா தான் உள்ள கறி இந்த மாதிரி தெரியுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தாக இருக்கும், பார்க்கவும் அட்ராக்டாக இருக்குது. இந்த பீஃப் ரோஸ்டிங் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you very much. A M C குக்வேரில் சமைக்கையில் அதுக்குன்னு தனி ஹெல்த் இருக்குது. ஆயில் மிச்சம், ஆயிலை கூட்டலாம், ஆயிலை மிச்சம் படுத்தி ஆயிலை கூட்டலாம். இன்ஷால்லா இந்த குக்வேரில் எண்ணெய் இல்லாமல் சமைக்கையில் நம்ம டெய்லி நான்வெஜ் சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும். Thank you.